நம்மளோட டெய்லி ரொட்டீன் நம்ம செய்கிறோம் இல்லையா? நம்ம எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், இந்த மாதிரி செய்கிறதோட இன்னொரு ஒரு ரொட்டீனான விஷயம் நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது என்னென்னா, நம்மளை சுற்றி நடக்கிற விமர்சனங்கள். நம்ம எது செஞ்சாலும் விமர்சிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்ம ஒரு செலிப்ரிட்டியாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நார்மல் மக்களுக்கும் இதே தான் டெய்லியும் நடக்கும். நம்ம சக்ஸஸ் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா, எப்படி இவன் இவ்வளோ சீக்கிரமாகவே சக்ஸஸ் ஆனால் லைஃப்பில் எப்படி இவ்வளோ சொத்து இவ்வளோ சீக்கிரமாக சேர்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நம்ம ஃபெயிலியர் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ வருஷமாக வேலைக்கு போகிறான், எவ்வளோ நாளாக சம்பாதிக்கிறான், இன்னமும் அவன் சக்ஸஸே அடையலை, என்னதான் சம்பாதிச்சானோ அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்க. நம்ம கையை பிடிச்சி இதுதான்ப்பா சக்ஸஸ், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு யாராவது கூட்டிகிட்டு போவாங்களா? யாருமே கிடையாது. நமக்கு நம்மளே ஆறுதல் சொல்லிக்கிட்டு நம்ம தான் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கணும். எவ்வளவோ விமர்சனங்கள் நம்மளை சுற்றி நடக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் நம்ம சொல்லிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். என்னோட வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? என்னோட வாழ்க்கையில் ஒரு சின்ன பகுதி தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அதை வச்சு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கும் என்னோட வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. என்னோட சக்ஸஸ் வேற அப்படின்னு நினச்சி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் இப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களோட விமர்சனங்கள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் பெரிய ஆளாக வந்துட்டே இருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thank.